அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு யாரு காரணம்? பெற்றவங்களா, இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நண்பர்களா, இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையா அப்படின்னு அழகான தலைப்புல கருத்தரங்கம் நடக்குது. இன்னைக்கு காலம் ரொம்பவே கெட்டு போச்சு, ரொம்ப மோசமா இருக்கு. குறிப்பா நம்ம பிள்ளைகள் நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு. கடந்த காலத்தை விட இன்னைக்கு இருக்கிற பிள்ளைங்க எல்லா வகையிலுமே திறமைசாலியா இருக்காங்க, அறிவாளியா இருக்காங்க, எதையுமே நன்கு புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. குறிப்பா ரொம்ப கவனமா இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு பிள்ளைங்க பேசுற பேச்சு இருக்கே, சில சமயத்துல அவங்க பேசுறத பார்த்து பெரியவங்களே தலைய புடிச்சுக்குவாங்க, அந்த மாதிரி பேசுறாங்க. இதுக்கு நான் ஒரு சம்பவம் சொல்றேன். ஒரு ஆசிரியர் ஒரு பையனை கூப்பிட்டு கேட்டானா, டேய் நீ பெருசானதுக்கு அப்புறம் என்ன செய்வேன்னு கேட்டாரா. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, சார் நான் கல்யாணம் செஞ்சுப்பேன்னு சொன்னானா. டேய் நான் அதை கேட்கலடா உங்ககிட்ட, நீ பெருசானதுக்கு அப்புறம் என்ன ஆகுவேன்னு கேட்டானா. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, சார் நான் மாப்பிள்ளை ஆயிடுவேன்னு சொன்னானா. டேய் நான் உங்ககிட்ட அதை கேட்கலடா, நீ பெருசானதுக்கு அப்புறம் என்ன அடைய போற அதை ஃபர்ஸ்ட் சொல்லுடான்னு கேட்டாரா. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, சார் நான் ஒரு பெண்ணா இருந்துருவேன்னு சொன்னானா. ஏய் லூசு பயலே, நான் உங்ககிட்ட அதை கேட்கல, நீ பெருசானதுக்கு அப்புறம் உங்க அம்மா உங்க அத்தா உங்ககிட்ட இருந்து எதை எதிர்பார்ப்பாங்கன்னு கேட்டாரா. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, சார் ஒரு பேரனும் பேத்தியை எதிர்பார்ப்பாங்க சார்னு சொன்னானா. இப்ப உள்ள பிள்ளைங்க எல்லாருமே இப்படித்தான் ரொம்ப உஷார். அதுல கடந்த காலத்துல இருந்த பிள்ளைகளை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லா வகையிலுமே பெஸ்டா இருக்காங்க. ஆனா ஒழுக்கம்னு வரும்போது, கலாச்சாரம்னு வரும்போது, பழக்க வழக்கம்னு வரும்போது நம்ம பிள்ளைங்க ரொம்பவே மோசமா இருக்காங்க. நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், டிவி, சினிமா, இன்டர்நெட் இப்படி தானும் கெட்டு போய் மற்றவங்களையும் கெடுக்கிறவங்களா தான் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? யாரு காரணம்? பெற்றவங்களா, இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நண்பர்களா, இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையா அப்படின்னு பேசுறதுக்கு 3 பேர் வந்திருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கிறத பார்ப்போம். முதல்ல பிள்ளைகள் பெற்றவங்களால தான் கெட்டு போறாங்க அப்படின்னு பேசுறதுக்கு முர்ஷிதா வராங்க. வாங்கம்மா, வந்து உங்க கருத்துக்களை தாங்க.
الحمد
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். பிள்ளைகள் கெட்டுப் போவதற்கு யார் காரணம்? பெற்றோர்களா, நண்பர்களா, சூழ்நிலைகளா என்ற தலைப்பில் இங்கே கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. கருத்தரங்கத்திற்கு நடுவராக இருக்கும் நடுவர் அவர்களே, என்னுடன் பேச இருக்கும் என் நண்பர்களே, இந்நிகழ்ச்சிக்கு ஆணி வேராக இருக்கும் எங்கள் மதரசாவின் உஸ்தாத்மார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சலாமை எத்தி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பெத்தவங்களுக்கு அகேன்ஸ்டா தான் பேச வந்திருக்கிறேன். இங்க இருக்கிற தாய்மார்கள் யாரும் கோச்சுக்க கூடாது. தப்பு இருந்தா திருத்திக்கோங்க, நான் தப்பா பேசினா எனக்கு திருத்தி கொடுங்க என்று சொல்லிக்கொண்டு என் வாதத்திற்கு வருகின்றேன்.
திருப்பி கொடுக்கறதுன்னா எப்படி? மண்டைய நாலு கொட்டு கொட்டுறதா?
நடுவர் அவர்களே, இன்னைக்குள்ள பெற்றவங்க எப்படி இருக்காங்க தெரியுமா? ஒட்டுமொத்த பிள்ளைகளை கெட்டு போவதற்கு, வீணா போவதற்கு முக்கிய காரணமா இருக்கிறதே பெத்தவங்க தான். பிள்ளைங்களுக்கு முதல் ரோல் மாடலா, முதல் வழிகாட்டியா பெத்தவங்க தான் இருக்கணும். இன்னைக்குள்ள பெத்தவங்க ரோல் மாடலா இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எந்த விஷயத்துல தெரியுமா? நல்ல விஷயத்துக்கா இல்ல கெட்ட விஷயத்துக்கா? பிள்ளைங்க கெட்ட வார்த்தை பேசுவதில்ல, கேட்ட வார்த்தை தான் பேசுறோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்க இருந்து கேக்குறாங்க? பெத்தவங்க கிட்ட இருந்து தானே. பெத்தவங்க இன்னைக்கு அவங்களுக்குள்ள ஏற்படுற சண்டை பிரச்சனை எல்லாத்தையுமே பிள்ளைங்க முன்னாடி தான் போடுறாங்க. பிள்ளைங்களும் அதை பார்த்து கத்துக்கிறாங்க. அப்படித்தான் ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவரு இந்த அம்மாவை பேயின்னு சொல்றதும், அந்த அம்மா இவரை நாயின்னு சொல்றதும், இந்த அம்மா இவரை தெண்டம்னு சொல்றதும், அந்த அம்மா இவரை முண்டம்னு சொல்றதும், இப்படி சண்டை நடந்துகிட்டே இருக்கு. சண்டைய பையன் பார்த்துக்கிட்டே இருக்கான். சண்டை நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அம்மா நாய் பேயி தெண்ட முண்டம்னா என்னமான்னு கேட்டான். இப்ப உள்ள பிள்ளைங்க தான் ரொம்ப பிரில்லியன்ட் ஆச்சே, எல்லாத்தையும் உன்னிப்பா கவனிச்சு விளக்கம் கேட்டான். எல்லாத்தையும் விளக்கமா சொல்ல முடியாது, சொல்லாட்டி நீ விட மாட்ட அப்படின்னு அந்த அம்மா நாயினா அப்பா, பேயினா அம்மா, தெண்டம்னா விருந்தாளி, முண்டம்னா நாற்காலின்னு சொல்லி கொடுத்துச்சு. அத அவன் கேட்ச் பண்ணிக்கிட்டான். முன்னால பிள்ளைங்க பாலை தான் கேட்ச் பண்ணுவாங்க, இப்ப எல்லாத்தையும் கேட்ச் பண்ணிக்கிறாங்க. அவங்க அம்மா சொன்னதை அவன் கேட்ச் பண்ணி வச்சுக்கிட்டான். கொஞ்ச நாள் கழிச்சு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வராங்க. அப்பதான் ஒரு வேடிக்கை நடந்துச்சு. என்னடா வீட்டுல அம்மா அப்பாவை யாரையும் காணோம், எங்கடா போயிருக்காங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அவன், நாய் கடைக்கு போயிருக்கு, பேய் சமையல் கட்டுல நிக்குது, வாங்க தெண்டோ இந்த முண்டத்துல உட்காருங்க. அதுக்கப்புறம் அவர் வீட்டு பக்கம் தலை வச்சு படுப்பாரா, அப்படியே ஓடி போயிட்டாரு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? பெத்தவங்க தானே. பெத்தவங்க பிள்ளைங்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லி கொடுக்கணும், இல்லாட்டி கெட்ட வார்த்தையை அவங்களுக்கு தெரியாமாவது பேசணும். ரெண்டும் செய்வதில்லை. அப்ப பிள்ளைங்க கெட்டு போகதானே செய்வாங்க. அதனால நடுவர் அவர்களே, பிள்ளைங்க கெட்டு போவதற்கு முதல் காரணமே பெத்தவங்க தான்.
ஒரு ஆள் மனைவிட்ட என்னம்மா நம்ம பையன் எப்ப கேட்டாலும் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றான், அவன் மனசுல யாராவது இருக்காங்களான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த அம்மா, அவன் மனசுல வேற யாரும் இல்ல, நாம தான் இருக்கோம், நாம தினமும் போற சண்டையை பார்த்துட்டு தான் அவ கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்களாம். பெத்தவங்க வளர்ப்பு இன்னைக்கு இப்படித்தான் இருக்கிறது. பிள்ளைங்களுக்கு தவறான ரோல் மாடலா தான் இன்னைக்குள்ள பெத்தவங்க இருக்காங்க. நடுவர் அவர்களே, இன்னைக்கு பெத்தவங்களை மதிக்காத பிள்ளைங்களும் பெத்தவங்களை கண்டுக்காத பிள்ளைங்களும் அதிகமாகிட்டாங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம்? பெத்தவங்க தானே. நாம இன்னைக்கு நம்ம பெத்தவங்களை கண்டுக்கிறது இல்ல, அதை பார்த்துட்டு நம்ம பிள்ளைங்களை நம்மளை கண்டுக்கிறாமலே இருக்காங்க. அப்படித்தான் ஒரு ஆள் தன் மனைவி சொல்ல கேட்டு தன் பெத்த தாயை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினாரு. வயசான காலத்துல அந்த அம்மா கண் கலங்கி போறாங்க. அவங்க போன பிறகு அந்த வீட்டுல உள்ள பிள்ளைங்க சொன்னாங்களா, நாம தாத்தா பாட்டியை நம்ம அப்பா அம்மா வெளியே அனுப்புன மாதிரி நாமளும் நம்ம அப்பா அம்மாவை அனுப்பணும் சரியா? அந்த பிஞ்சு மனசுல நஞ்ச போட்டது யாரு? பெத்தவங்க தானே. அதனால அந்த பிஞ்சு மனசுல நஞ்ச போட்டது யாரு? பெத்தவங்க தானே. அது மட்டும் இல்லாம நடுவர் அவர்களே, பொதுவாக பிள்ளைங்க பெத்தவங்களை பார்த்து தான் வளருவாங்க. பெத்தவங்க என்ன செய்யறாங்களோ அதைத்தான் பிள்ளைங்களும் செய்வாங்க. இன்னைக்குள்ள நிறைய பெத்தவங்க என் பையன் ஒழுங்கா ஓதுறது இல்ல, ஒழுங்கா தொழுறது இல்ல, எப்ப பார்த்தாலும் டிவி பாத்துக்கிட்டு இருக்கா, அப்படி இப்படின்னு சொல்றாங்க. நான் கேக்குறேன், இப்படி சொல்லக்கூடிய பெத்தவங்க முதல்ல நீங்க சரியா இருக்கீங்களா? நீங்க குர்ஆன் ஓதுறீங்களா? நீங்க தொழுவுறீங்களா? நீங்க வீட்டுல டிவி பார்க்காம இருக்கீங்களானா இல்ல. அப்ப பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? நீங்களே வீட்டுல குர்ஆன் ஓதுறது இல்ல, அப்ப பிள்ளைங்க எப்படி ஓதுவாங்க? நீங்களே பள்ளிக்கு தொலை வருவதில்ல, அப்ப பிள்ளைங்க எப்படி வருவாங்க? நீங்களே உட்கார்ந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்ப பிள்ளைங்களை பார்க்க தானே செய்வாங்க. அதனால முதல்ல பெத்தவங்க சரியாகணும், அப்பதான் பிள்ளைங்கள் சரியாகுவாங்க. இன்னைக்கு பெத்தவங்களே சரியா இல்ல, அதனால பிள்ளைங்கள் சரியா இல்ல. எனவே பிள்ளைங்கள் கெட்டு போவதற்கு முதல் காரணமே பெற்றோர்களே என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
பாவம்பா, அவங்களே எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? மாஷா அல்லாஹ் நல்லா பேசுனாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெற்றவங்க தான் பிள்ளைகளுக்கு ரோல் மாடலா இருக்கணும். ஆனா இன்னைக்கு இருக்க பெற்றவங்க கெட்ட விஷயத்துக்கு தான் ரோல் மாடலா இருக்காங்க. நல்ல விஷயத்துக்கு ரோல் மாடலா இருக்கிறது கிடையாது. பிள்ளைங்க பாக்குற மாதிரி எல்லா தப்பையும் செய்யறாங்க. அதை பார்த்து பிள்ளைகளும் கெட்டு போறாங்க. எனவே பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு, அவங்க தவறான வழியில போறதுக்கு பெற்றவங்க தான் காரணம்னு அப்படி இப்படின்னு நல்லா வாங்குவாங்க, வாங்கிட்டு இருக்காங்க. அநேகமா வீட்டுல போய் நல்லா வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அந்த கதை நமக்கு எதுக்கு? வாங்க நம்ம அடுத்த ஆளை கூப்பிடுவோம். அடுத்து பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு அவங்க தவறான வழியில போறதுக்கு நண்பர்கள் தான் காரணம் அப்படின்னு பேசுறதுக்கு சப்ரின் வர்றாங்க. வாங்கம்மா, உங்க கருத்துக்களை தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்துல் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். பிள்ளைங்க கெட்டு போவதற்கு யாரு காரணம்? பெற்றோர்களா, நண்பர்களா, சூழ்நிலைகளா என்ற தலைப்பில் இங்கே கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைங்க கெட்டு போறதுக்கு முக்கியமான காரணம் நண்பர்கள் தான் என்று நான் பேச வந்திருக்கிறேன். அன்பிற்குரிய நடுவர் என் தோழி ராசிதா அவர்களே, பாசத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு மனிதனை நல்லவனாக மாத்துறது நட்புத்தான். அதே மனிதனை தீயவனாக ஆக்குறது நட்புத்தான். ஒரு மனிதனை சிறந்தவனாக ஆக்குறது நட்புத்தான். அதே மனிதனை ஒண்ணுமே இல்லாதவனாக ஆக்குறது நட்புத்தான். ஒரு மனிதனை அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பிடித்தவனாக ஆக்குறது நட்புத்தான். அதே மனிதனை அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாக்குவதற்கான காரணமாக இருக்கிறது நட்புத்தான். நட்பு ஒரு மனிதனை எப்படியும் மாத்திவிடும். நல்லவனாக மாத்தும், தீயவனாக மாத்தும். ஒரு பையன் நல்லவனா இருக்கதும் கெட்டவனா இருக்கதும் அவனுக்கு இருக்க நண்பர்களை பொறுத்துதான்.
நீங்க ஃபர்ஸ்ட் யாரு, நல்லவரா கெட்டவரா?
வானத்திலிருந்து மழை பெய்து அந்த தண்ணீர் கடல்ல விழுந்தா உப்பா மாறிடும். கடல்ல விழுந்த தண்ணீர் சிப்பிக்குள் விழுந்தா முத்தாக மாறிடும். அதே தண்ணீர் சாக்கடையில விழுந்தா நதிசாக மாறிடும். கீழே விழுற தண்ணீர் ஒரே தண்ணீர் தானே, ஆனா எப்படி மாறுதுன்னு பாத்தீங்களா? அதே மாதிரிதான் ஒருவன் அவன் யாரோடு சேருறானோ அவனை போலவே மாறி விடுகிறான். அன்னை தெரசா அவர்களை பத்தி உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அன்னை தெரசா அவர்கள் சின்ன புள்ளையா இருந்த நேரத்துல அவருடைய தோழிகள்ல ஒரு தீய தோழி இருக்கதை அவரோட தாய் கவனிச்சாங்க. ஒரு தீய நட்பு நல்லவங்களை கெடுத்துடும். அதனால இந்த நட்பை எப்படியாவது துண்டிக்கணும் தெரசா அவர்களின் தாய் முடிவெடுத்தாங்க. ஒரு நாள் தாய் தெரசா அவர்களை கூப்பிட்டு அவருடைய கையில பெட்டியில் நிறைய ஆப்பிள் பழங்கள் இருந்துச்சு. அழகான ஆப்பிள் பழங்கள் பார்த்தவுடன் தெரசா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுல இருந்து ஆர்வத்தோட ஒரு பழத்தை எடுக்க போன தெரசாவை அவங்க தாய் நிறுத்தினாங்க. இதுல இருக்க நல்ல பழங்களை பூரா பொறுக்கி 2 கூடையில வையின்னு சொன்னாங்க. அப்படியே தெரசா அவர்களும் அதுல இருக்க நல்ல பழங்களை பூரா பொறுக்கி 2 கூடையிலும் வச்சாங்க. அப்போ அந்த ஓரத்துல ஒதுங்கி இருந்த அழுகிய ஆப்பிள் பழத்தை எடுத்து நல்ல பழங்கள் இருக்கும் ஒரு கூடையில அவங்க தாய் வச்சாங்க. ஏமா நல்ல பழங்களோட கெட்ட பழத்தையும் வைக்கிறீங்கன்னு தெரசா கேட்டாங்க. எல்லாம் ஒரு காரணமாதான் என்று சொல்லிவிட்டு இதை கொண்டு போய் ஒரு இடத்துல வை, நான் சொல்லும் போது எடுத்து வரணும்னு சொன்னாங்க. அப்படியே தெரசா அவர்களும் செஞ்சாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு தாய் தெரசா அவர்களை கூப்பிட்டு அந்த பழக்கூடைகளை எடுத்து வர சொன்னாங்க. தெரசா அவர்களும் அந்த பழக்கூடைகளை எடுத்து வந்து தாய்க்கு முன்னால் வச்சாங்க.
அப்ப அந்த அழுகிய ஆப்பிள் பழம் வச்ச கூடையில் இருந்த எல்லா பழமும் அழுகி போய் இருந்துச்சு. இன்னொரு கூடையில் இருந்த பழங்கள் அழுகாம அப்படியே இருந்துச்சு. அதை பார்த்த தெரசா அவர்களுக்கு நல்லா இருந்த பழம் பூரா கெட்டு போச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுதாங்க. அப்ப அந்த தாய் தெரசா அவர்களை பக்கத்துல உட்கார வச்சு, பாத்தியாமா, ஒரே ஒரு அழுகிய ஆப்பிள் பழம் முழு நல்ல ஆப்பிள் பழத்தையும் கெடுத்துருச்சு. அதே மாதிரிதான் தீய நட்பு. ஒரு தீய நட்பு நல்ல நட்பு கூட்டத்தையே நாசமாக்கி விடும் அப்படின்னு சொல்லி புள்ளைக்கு புரிய வச்சாங்க. அப்பதான் தெரசா அவர்களுக்கு கெட்டவங்களோட பழகுறது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு புரிஞ்சுச்சு. அதனால நடுவர் அவர்களே, நமக்கு நல்ல நட்பு அமைகிறது ரொம்ப முக்கியம். ஒரு பையன் எப்படிப்பட்டவன், அவனோட குணங்கள் என்ன, அவனோட பழக்க வழக்கங்கள் என்ன, அவன் நல்லவனா அவன் கெட்டவனா, இப்படி ஒரு பையனோட ஃபுல் ஹிஸ்டரி நம்ம தெரிஞ்சுக்கணும். சொன்னா செய்ய தேவையில்லை, அவன் யார் கூட சேருறானோ அவனை பார்த்தாவே போதும்.
அப்ப உங்களை பத்தி தெரியணும்னா யார பார்க்கணும்?
அதான் நீங்க இருக்கீங்களே, உங்களை பார்த்தாவே போதும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அர்ரஜுலு அலா தீனி ஹலீலிஹி ஃபல்யன்லுர் அஹதுக்கும் மன் யுஹாலிலு. ஒரு மனிதன் அவன் நண்பனின் வழியில் இருக்கிறான், எனவே அவன் யாரோடு சேருறானோ அவனை பார்க்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நண்பனை வச்சே ஒருத்தவன் எப்படிப்பட்டவன் என்று நம்ம தெரிஞ்சுக்கலாம். நட்பு ஒரு மனிதனை எப்படியாக மாற்றிவிடும். அதனால நாம நல்ல நட்பை அமைச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். முக்கியமா நாம் பிள்ளைங்களுக்கு நல்ல நட்பை அமைச்சு தரணும். ஆனா இந்த விஷயத்துல நாம இன்னைக்கு கவனம் செலுத்ததே இல்ல. நம் பிள்ளைங்க யார் கூட பழகுறாங்க, யார் கூட நட்பு வச்சிருக்காங்க என்றெல்லாம் நாம் பாக்குறது இல்ல. இப்படி நம் பிள்ளைங்க விஷயத்துல கவன குறைச்சலா இருக்கிறதுனால அவங்க கெட்டவங்களோட பழகி கடைசியில அவங்களும் கெட்டவங்களாவே மாறி போயிடுறாங்க. எனவே பிள்ளைங்க கெட்டு போறதுக்கு முக்கியமான காரணம் நண்பர்கள் தான். நடுவர் அவர்களே, நான் சொன்ன எல்லா செய்தியும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நீங்க தீர்வை கரெக்டா சொல்லுங்க. நீங்க தீர்ப்பை மட்டும் கரெக்டா சொல்லல, அப்புறம் நீங்க யார் கூட பேசுறீங்க, நீங்க யார் கூட பழகுறீங்க, இன்னும் உங்க வண்டவாளத்தை நான் தண்டவாளத்துல ஏத்திடுவேன், பாத்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சஃப்ரின் வந்தாங்க. பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு நண்பர்கள் தான் காரணம் அப்படின்னு பேசிட்டு போயிருக்காங்க. வானத்துல இருந்து மழை பெய்யுது, அது கடல்ல விழுந்தா உப்பா மாறிடுது, சிட்டிக்குள்ள போனா முத்தா மாறிடுது, சாக்கடை விழுந்தா நதிசா மாறிடுது, அப்படி இப்படின்னு தத்துவமா பேசிட்டு போயிருக்காங்க. அப்புறம் அன்னை தெரசாவை பத்தி சொன்னாங்க. தீர்ப்ப ஒழுங்கா சொல்லுங்க, இல்லைன்னா உங்க மண்டவாளத்தை தண்டவாளத்தை ஏற்றிடுவேன்னு மிரட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ நான் உன் கூட தான் நட்பு வச்சிருக்கேன், அப்ப உன் லட்சணத்தை பார்த்தாலே தெரியும் நான் எப்படின்னு. ஆக மொத்தத்துல நண்பர்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு பேசிட்டு போயிருக்காங்க. அடுத்து வர்றவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். வாங்கம்மா சாபியா.
Height address.
இறக்கவே இல்லை. கரெக்டாக வச்சுக்கோ. கொஞ்சம் தூக்கி. பேச பேச சரியா வரும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு யார் காரணம்? பெற்றோர்களா, நண்பர்களா, சூழ்நிலைகளா என்ற தலைப்புல இங்க கருத்தரங்கு நடந்துகிட்டு இருக்கு. பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு முக்கியமாக காரணமா இருப்பது இன்றைக்குள்ள சூழ்நிலைகள் தான் என்ற தலைப்புல பேச வந்திருக்கிறேன். நடுவர் அவர்களே, இன்னைக்கு நம்ம 2025ல இருக்கிறோம். 21ஆம் நூற்றாண்டுல இதுக்கு முன்னாடி இருந்த ஜெனரேஷனுக்கும் இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. முந்தைய காலத்துல இருந்த பிள்ளைங்களை விட இப்ப உள்ள பிள்ளைங்க ரொம்ப மோசமாயிட்டு வராங்க. அவங்க கிட்ட ஒழுக்கம் இல்ல, பேணுதல் இல்ல, நல்ல பழக்க வழக்கங்கள் இல்ல, நல்ல குணங்கள் இல்ல, நல்ல பேச்சு கூட இல்ல. கிளாஸ்ல ஒரு பையன் முதல் பீரியட்ல தூங்கிக்கிட்டு இருந்தான். டீச்சர் பார்த்துட்டு, டேய் என்னடா இப்பதானடா கிளாஸ் ஆரம்பிச்சிச்சு, முதல் பீரியட்லயே உனக்கு என்னடா தூக்கம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த பையன் சொன்னா, காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு பல் தேய்ச்சு குளிச்சு அறக்க பறக்க டிஃபன் சாப்பிட்டு அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டு அப்பா கிட்ட கொட்டு வாங்கிட்டு 10 கிலோ இருக்கிற ஸ்கூல் பேக்க சுமக்க முடியாம சுமந்துட்டு வந்து கிளாஸ்ல உட்காந்தா, நீங்க பாடம் எடுக்கிறேன்ற பேர்ல எங்களை தூங்க வச்சுட்டு எதுக்குடா தூங்குற அப்படின்னு கேட்டா என்ன மிஸ் நியாயம்னா? யாருக்கிட்ட எப்படி பேசணுன்ற மரியாதை கூட இன்னைக்குள்ள பிள்ளைங்கள்ட்ட இல்லாம போயிருச்சு. என்ன பண்றது? நடுவர் அவர்களே, இன்னைக்கு நீங்க நடுவர் அவர்களே, நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்குள்ள பிள்ளைங்கள்ட்ட நிறைய அறிவு இருக்குது, நிறைய ஆற்றல் இருக்குது, நிறைய திறமைகள் இருக்குது, எதையும் சமாளிக்கிற தைரியம் இருக்குது, எல்லாம் இருக்குது. முக்கியமாக இருக்க வேண்டியது ஒழுக்கம் தானே. சுத்தமா இல்ல. ஒழுக்கம்னா என்ன, அது எந்த கடையில விற்கும் அப்படின்னு கேக்குற அளவுக்கு இன்னைக்குள்ள பிள்ளைங்க இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இன்னைக்குள்ள சூழ்நிலைகள் தானே. அந்த அளவுக்கு இன்னைக்குள்ள சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாயிட்டு வருது. எங்க பார்த்தாலும் அசிங்கங்களும் ஆபாசங்களும் ஒழுக்கக்கேடுகளும் நிறைஞ்ச காலகட்டத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். பத்திரிக்கையை திறந்தா அதுல அசிங்கம், டிவி எடுத்தா அதுல அசிங்கம், செல்போன் எடுத்தா அதுல அசிங்கம். இப்படி நம்ம வீட்டுக்குள்ளதான் அசிங்கமான விஷயங்கள் வந்துடுச்சுன்னா சரி, வீட்டுக்குள்ளதான் இப்படின்னு வெளியே போனா அங்க அதை விட மோசமாக இருக்குது. இப்படி எங்கு பார்த்தாலும் அசிங்கங்களும் ஆபாசங்களும் நிறைஞ்சு கிடக்குது. பிள்ளைக கெட்டு குட்டிச்சுவர் ஆகுறதுக்கு அத்தனை விஷயங்களும் நடந்துகிட்டு இருக்கு. நல்லதை சொல்லி அவங்கள நல்வழிப்படுத்துற விஷயங்கள் 5% இருந்தாலும் மீதி 95% அவங்க கெட்டு போறதுக்கான விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான காலம் இந்த காலம். அன்னைக்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யஅதி அலன் நாசி சமானு சாபிரும் ஃபீஹி அலா தீனிஹி கல் காபிலி அலல் ஜமரி. பின்னால ஒரு காலம் வரும், அது ரொம்ப மோசமான ஆபத்தான காலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. எந்த அளவுக்கு மோசமான ஆபத்தான காலமாக இருக்கும் அப்படின்னா, மார்க்கத்தின் படி நடக்கிறதுக்கு கையில நெருப்பு கங்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். கையில நெருப்பு கங்கு வச்சிருக்கவன் அதை எப்படி உடனே கீழே போடணும் தானே நினைப்பான்.
அந்த மாதிரி தான் இந்த மார்க்கமும். மார்க்கம் சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும், அல்லாஹ் சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ற மாதிரி நடக்கிறதுக்கு சிரமமாக இருக்கும். ஆக மொத்தத்துல ரொம்ப ரொம்ப மோசமான காலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன அந்த மோசமான காலத்துலதான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஈமான பாதுகாக்கிறதுக்கும் ஈமான் படி நடக்கிறதுக்கும் ரொம்ப போராட்டமாக இருக்குது. இதுலதான் நம்ம பிள்ளைங்க கெட்டு போறாங்க, அவங்க வாழ்க்கை கேள்விக்குறியாகுது. எனவே என்னதான் பெத்தவங்க நல்லா வளர்த்தாலோ உஸ்தாத்மார்கள் புத்திமதி சொன்னாலோ இந்த மோசமான சூழ்நிலைகள் நம்ம பிள்ளைகளை கெடுத்துரும். எனவே நடுவர் அவர்களே, பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு முக்கியமான காரணமாக இருப்பது இன்றைக்குள்ள சூழ்நிலைகள் தான் என்று கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
மூணு பேரும் பேசி முடிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு பெத்தவங்க தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க, இன்னொருத்தவங்க நண்பர்கள் தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க, இன்னொருத்தவங்க சூழ்நிலை தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. மூணுமே காரணம் தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பிள்ளைகள் பெத்தவங்களாலையும் கெட்டு போறாங்க, நண்பர்களாலையும் கெட்டு போறாங்க, சூழ்நிலையாலையும் கெட்டு போறாங்க. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இன்னைக்கு காலம் ரொம்ப கெட்டு போச்சு, ரொம்ப மோசமா இருக்கு. வெளியில போக முடியல. வெளியில போற பிள்ளைங்க ஒழுங்கா ஒழுக்கமா வீடு வந்து சேருவாங்களா மாட்டாங்களான்னு தெரியல. பிள்ளைகளை வெளியே அனுப்பிட்டு நம்ம வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு உட்கார வேண்டியதா இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான காலம் தான். அதனால சூழ்நிலைகளாலையும் பிள்ளைகள் கெட்டு போறாங்கன்னு சொல்றது உண்மையான விஷயம்தான். அதே போல நட்பு நட்பு ரொம்ப ஆபத்தான விஷயம். நம்ம பிள்ளைகளுக்கு என்னதான் நல்லதை சொல்லி கொடுத்து வளர்த்தாலும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து அதை இதை சொல்லி கொடுத்து அவங்களை கெடுத்துருவாங்க. இன்னைக்கு நம்ம பிள்ளை வளர்க்கறது ரோட்ல ஒரு வண்டி ஓட்டிட்டு போற மாதிரி. நம்ம என்னதான் ஒழுங்கா ஓரமா ஓட்டிட்டு போனாலும் எதிர்ல வந்த கார் ஓரமா வந்தா நம்ம கதி அதோ கதி. அந்த மாதிரிதான் நம்ம பிள்ளைகளுக்கு என்னதான் நல்லதை சொல்லி கொடுத்து வளர்த்தாலும் பிள்ளைங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கெட்டு போயிடுறாங்க. அதனால நண்பர்களாலையும் பிள்ளை கெட்டு போறாங்கன்னு சொல்றது உண்மையான விஷயம்தான். ஆனா எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம் பெற்றவங்க தான். பெற்ற பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளோட மொத்த பொறுப்பு பெற்றவங்க தான். பெற்றவங்க தான் தங்களோட பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளை சரியா வளர்க்கணும், சரியா கவனிக்கணும். பிள்ளைகள் யாரோட பழகுறாங்க, யாரோட பேசுறாங்க, என்ன செய்யறாங்க, என்ன பண்றாங்கன்னு கவனிக்கணும். பெற்றவங்க நினைச்சா கெட்ட நண்பர்களோட பிள்ளைகளை சேர விடாம தடுக்கலாம், கெட்ட சூழ்நிலைகளை பிள்ளைகளை விடாம தடுக்கலாம். ஆனா இந்த இரண்டையுமே பெற்றவங்க செய்யறது கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு பெற்றவங்க காரணமாக இருக்கிறாங்க. எனவே பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பெற்றோர்களே என்று கூறி இந்த கருத்தரங்கத்தை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.